பார்வையும் கமருதீனையும் வினோத் வந்து ஃபேன்ஸ் மீட்டில் பேசியிருக்காங்க. ஸோ மென்ஷன் பண்ணியிருக்கான். அந்த ரெட் கார்டில் நடந்தது என்னென்னா, நான் ஏன் கோவப்பட்டேன்னா, சரி ஒரு வாழ்க்கை, ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை இருக்குது. நம்ம பார்வை பற்றிலாம் அவன் கண்டு கவலைப்பட்டானா என்னன்னு தெரில. ஆனால் வந்து வாழ்க்கை இருந்துச்சு. அவன் வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பான், அவங்க அம்மா இல்லை, நான் வந்து இன்னும் வந்து கல்யாணம் பண்ணணும், இன்னும் வாழ்க்கையில் பெரிய அளவில் வரணும், பிடிச்ச கார் வாங்கணும், பெரிய அளவில் வந்து அச்சீவ் பண்ணணும், ஹீரோ ஆகணும் அப்படிலாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அது வந்து அதெல்லாம் இல்லாமல் போகுதே, அது இல்லாமல் போயிடுச்சு, அது மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டானே, இந்த மாதிரி வந்து தப்பான முடிவுகள் ஒரு கோவத்தில் பண்ணுறானே, அதுக்காக தான் நான் சொன்னேன். பார்வை பற்றி அவன் எதுவும் சொல்லலை. ஸோ ரெண்டு பேருமே லைஃப் இருக்குது. அவங்க வந்து அச்சீவ் பண்ண தான் வந்திருக்காங்க, பெரிய அளவில் போகணுன்னு தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ நடந்து நடந்து போச்சு. அந்த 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 டைமில் நான் வந்து கத்திட்டேன், பேசிட்டேன், இது பண்ணிட்டேன், அதெல்லாம் அதோட மறந்துடுவோம், அடுத்து எல்லாருக்கும் லைஃப் இருக்குது, பார்த்துட்டு போவோம், அந்த மாதிரி வினோத் சொல்லிட்டான். ஆக்சுவலாக இவன் கோவப்படுறது, பாக்கியா சொன்னது இதெல்லாம், ஸோ அதெல்லாம் நம்ம கேள்வி இருக்குல்ல. ஸோ இப்போ நீ தெரிஞ்சிருக்கலாம், கல்யாணம்லாம் பண்ண பிறகு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவன் வந்து அவனும் திருந்த ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அவன் தப்பு பெரிய அளவில் பண்ணலையே, பண்ணால் ஸோ கோவப்படுறான், அவ்வளோதான். கமல் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான், உள்ளே வந்து காதலிச்சதே தப்புன்னா எப்பட்றா? ஸோ அந்த அந்த ரேஞ்சுக்கு போய் பேசிகிட்டு இருக்காங்க. காஜி காஜி காஜிங்கிறாங்க. ஆக்சுவலாக வினோத்தே அந்த மாதிரி தானே இருந்தார். அரோரா கூட போய் இருந்துக்கிட்டு அக்குல நுண்டுறது. ஸோ எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. ஸோ பரவாயில்ல, இப்போ அவன் பேசுனது வந்து ஓகேங்க மாதிரி இருக்குது. ஸோ முழுசாக எல்லாம் வந்த பிறகு தான் தெரியும் என்ன பேசியிருக்கான், பார்வை பற்றி என்ன பேசியிருக்கான், கமரை பற்றி என்ன பேசியிருக்கான்ட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, ஸோ கமருக்கும் பாருக்கும் வெளியில் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது. அந்த ஃபைனல்ஸ்லேயே பெரிய அளவில் வந்து பார்த்துருப்பார் வினோத். ஸோ அதான் பார்க்குறான், சரி அவங்கள பற்றி என்னமோ நம்ம தப்பாக பேசினா நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கடந்து தான் போகிறான். ஓகே, அவங்கவுங்க லைஃப் இருக்குது, அதை பார்ப்போம். ஸோ கேம் நடந்துச்சு, கேமோட முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வினோத் இருக்கான். ஃபேன்ஸ் மீட்டில் நல்ல கூட்டங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு எல்லா டிக்கெட்டுமே. பிகேன் தான் நடத்துவாங்க, வேற யார் நடத்துவா? இவங்க தனியாக நடத்தினா எவனும் வர மாட்டாங்க. அந்த அந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும் தான் வருவாங்க. ஸோ பிகேன் எல்லாருக்கும் இது பண்ணி டிக்கெட் புக் பண்ணி அவங்கவுங்க ஃபேன்ஸாக தேடி எடுத்து, ஸோ எல்லாமே அது அதாங்க ஒரு ஆர்கனைஸ் பண்ணால் தான் ஒரு விஷயம் கூடும். இப்போ வந்து பிடிவாய் என்ன பண்ணுது? பிடிவாய் மாதிரியா ஃபைனல்ஸ் மாதிரியா இருக்குது. வினோத் தான் கொண்டாடிட்டு இருக்கான், பாரு கமருதீன் ஃபேன்ஸ் தான் கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு. மற்றெல்லாம் கோயில் குளம்னு போய் புண்ணியம் தேடிட்டு இருக்காங்க, பண்ண பாவத்துக்கு புண்ணியம் தேடிட்டு இருக்காங்க போய். திவ்யா, கனி திரு, பலூன் அக்கா, துஷாருக்கெல்லாம் அவன் திருந்த மாட்டாங்க. அவன் திரும்ப திரும்ப போய் பலூன் அக்காவோடய சேர்ந்துக்கிட்டு பலூன் அக்கானால தான் நமக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறதே புரியாமல் பலூன் அக்கா தான் நமக்கு உண்மையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு 4-5 வருஷம் கழிச்சு தான் தெரியும் அவனுக்கு வாழ்க்கையை வந்து பலூன் அக்காவிலே தொலைச்சிட்டமேனு. அவனுக்கும் பலூன் வேணும், அஃப்கோர்ஸ் அவனுக்கு பலூன் பிடிச்சி போச்சுங்க. அந்த பலூனுக்காக தான் அவன் பின்னாடி போகிறான். பலூன் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் அப்படியே கழட்டி விட்ருவான். அப்படி தான் தெரியுது அவனை. அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கூடயே ஆதிரை எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க.
ஆனால் ஃபேன்ஸு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா பாரு, கமருதீன், வினோத், இப்படி தான் கொண்டாடிட்டு இருக்காங்க ஃபேன்ஸு. ஆனால் மாசாக தான் பண்ணியிருக்கான் வினோத் வந்து மாஸ் பண்ணிட்டான். பார்வை மென்ஷன் பண்ணதே ஒரு பெரிய விஷயம் தாங்க. கமருவை மென்ஷன் பண்ணதே ஒரு பெரிய பெரிய விஷயந்தான். ஏன்னா பெரிய அளவில் ஒரு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை அப்படியே டைல்யூட் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா பாரு வந்து ஃபைனல்ஸில் வினோத் நிற்பான்னு சொன்னது வந்து பாரு தான். இந்த பக்கம் வினோத் நிற்பான், நான் இந்த பக்கம் நிற்பேன் அப்படின்னு. அதுவே பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் மறந்துட்டான். அந்த இடத்துல வந்து நீ வந்து இவளை கல்யாணம் பண்ணினா நீ அழிஞ்சிருவ, இவ தான் உன்னை ட்ரிகர் பண்ணிட்டா, இவ தான் உன்னை அழிச்சிட்டான்னு சொன்னதெல்லாம் வந்து வினோத் சொல்லியிருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மாதிரி நான் வந்து அது வருத்தப்படுறேன் அப்படின்னு அந்த நான் பேசுனதுக்கு வருத்தப்படுறேன்னு ஒரு வாரத்திலேயாச்சும் சொல்லணும். வினோத் மட்டும் கிடையாது, திவ்யாவும் சொல்லணும். நான் வருத்தப்படுறேன், அந்த அந்த பேச்சை நான் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். அப்போ அமித் தங்கமான மனுஷங்க. உண்மையிலேயே வீட்டுக்குள்ளே சொன்ன மாதிரி தான் வினோத் வீட்டுக்கு போயிருக்காப்புல. அமித் பார்வை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாப்புல. ஆனால் பார்வை எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் வந்து வினோத்தை வந்து வீட்டில் போய் மீட் பண்ணியிருக்காப்புல. பாக்கியா வந்து பெரிய லெவலில் பாக்கியாவுக்கும் வினோத்துக்குமே அமித்துக்குமே கனெக்ட் இருக்குது. ஸோ ஓரளவு கனெக்ட் ஆகிட்டாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சு. இவர் பாட்டு பாட, அவர் பாட்டு பாட, ஸோ ஒரு மாதிரி க்ளோஸாக தான் இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கமரு பார்வை விட அதிகமாக வந்து அமித் கூடயே உட்காந்துருப்பார் அமித் வந்த பிறகு. ஸோ இவங்கெல்லாம் தான், இவங்க ஒரு 4 பேர் தான் ஒன்றாவே இருப்பாங்க. அப்புறம் வியானாவும் வந்து அமித்தோட கனெக்டு. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. இந்த கேங் வந்து இன்னும் மீட்டப் பண்ணல. ஏன்னா இந்த கேங் மீட்டப் பண்ண அவசியம் இல்லைங்க. எல்லாமே வந்து வெளியில் ப்ளஸ்ஸாக இருக்குது. மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. பாரு, கமருதீன், வினோத்து, அமித். அமித் நல்லவன்ட்டான்ல. கேமு நல்லா ஆடினாலும் அடித்தார் இருந்தாலும் யார் மாமா சேதுபதி. அப்புறம் என்ன அதான் பண்ணுவார் அவர். அப்புறம் வந்து வியானா, இவங்களுக்கெல்லாம் நல்ல பேர் இருக்குது, பயங்கரமான பேர் இருக்குது. இவங்க போய் வந்து வெளியில் எதுவும் தேடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பாக்கியாவும் நல்ல ஒரு இது கொடுத்து நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. பார்வை தான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் பார்வை என்ன சொல்லுதுன்னு தெரில. இந்த மிலன் வாட்டர் மிலன் தான் என்ன ஆச்சுன்னு தெரில. பார்வும் வாட்டர் மிலனும் சந்திச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரில. அன்றைக்கி அந்த ஃபைனல்ஸில் பார்த்தது தான், மற்றபடி எதுவும் கிடையாது. பாரு வந்து ஃப்ரெண்டு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா? நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்குங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. அதை நான் பார்ப்போம், அடுத்த வீடியோ போடுறேன். உண்மையிலே வந்து ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டுங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள் பார்வை பற்றி. பார்வைக்கே பயம்தான் உள்ளே போகிறது, ஃபைனல்ஸில் திரும்ப போகிறது பதட்டம் தானே. ஏன்னா மாமா சேதுபதி என்ன பண்ணுவான், இந்த டீம் திரும்பி நம்ம மேலே என்ன சொல்லும், ஏதாச்சும் நம்மளை வந்து கண்டென்ட் ஆக்கிடுவாங்களோ, அந்த பயம்தான் பாருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.